கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தருடைய நாமத்தில் உங்களை மகிழ்ச்சியோடு வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக. வேதாகம வார்த்தைகளெல்லாம் நம்ம கவனித்து பார்க்கும் பொழுது ஏமாற்றுகிறதும் பாவம்தான், ஏமாறுகிறதும் பாவம்தான். மத்தேயு ஏழு பதினைந்தை வாசிக்கும் பொழுது கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாக இருங்கள். அப்போது எச்சரிக்கையாக இருங்கள் என்று சொல்லப்படுகிற இடத்துல நாம் எச்சரிக்கை இல்லாமல் இருந்தால் அது ஒரு தவறு. பல இடங்களில் பார்த்தீங்கன்னா வஞ்சிக்கப்படாதிருங்கள், Do not be deceived. அப்போது வஞ்சிக்கிறவங்க இருப்பாங்க, ஏமாற்றுகிறவங்க இருப்பாங்க. ஏமாற்றுகிறது பாவம், வஞ்சிக்கிறது பாவம். அதே நேரத்தில் வஞ்சிக்க இடம் கொடுப்பதும் பாவம். அதனால் நாம் வந்து யாரோ நம்மளை ஏமாற்றிட்டாங்க, நாம் அவங்கள நம்பணும், ஆனால் அவங்க நம்பிக்கைக்கு துரோகம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறவேள தேவனுடைய பிள்ளைகள் எல்லா காரியங்களையும் ஞானமாக இருக்கணும். சிலர் பார்த்தீங்கன்னா இந்த நாட்கள் அதிகமாக தேவ ஊழியக்காரங்க வந்து ஏமாற்றிட்டாங்க, வஞ்சித்து விட்டாங்க, நாங்கள் அவங்கள இவ்வளோ நம்பணும், அந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படி மாதிரி சொல்லுவாங்க. பொதுவாக இன்றைக்கு நிறைய தேவ ஊழியர்கள்னு சொல்லுகிறவர்கள் தவறான போதனைகளை கொடுத்து, தவறான உபதேசங்களை கொடுத்து, தவறான தேவனை குறித்த புரிதலை கொடுத்து ஜனங்களை வஞ்சிக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இவ்விதமாக வஞ்சிக்கிறது பெரிய பாவம். கர்த்தருடைய ஊழியக்காரங்க ஒருவரையும் வஞ்சிக்கக்கூடாது, ஏமாற்றக்கூடாது. அதே நேரத்தில் அவர்கள் ஏமாற்றுகிறவர்களாக இருந்தாலும் நாம் ஏமாறக்கூடாது. ஐயா அவங்க ஏமாற்றிட்டாங்க, எனக்கு தெரியாதுங்க, நான் வந்து இன்னசென்ட்டாக இருந்துட்டேன், கபடம் இல்லாமல் இருந்துட்டேன், அதுதான் தவறு. நாம் வந்து பாம்பை போல் வினா உள்ளவர்களாகவும் புறாவை போல கபடற்றவர்களாகவும் இருக்கணும். அப்போது ஞானமும் வேணும். எப்படிங்க எனக்கு தெரியல, அவர் சொன்னதை நான் நம்பினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். எனக்கு என்ன தெரியும், அவர் வந்து இந்த போதனை கொடுத்தார், இந்த உபதேசம் கொடுத்தார், இந்தந்த விஷயம் இப்படி சொன்னார், நான் அதெல்லாம் நம்பினேன், அப்புறம் பார்த்தா அவர் வந்து வஞ்சித்து விட்டார் அப்படிங்கிறோம். இல்லை, ஏமாற்றுகிறதும் தவறு தான், ஏமாறுகிறதும் தவறு. ஏன் ஏமாறுகிறது தவறுன்னா, நாம் ஏமாறுவதற்கு தேவையில்லாமல் ஆவிக்குரிய ஞானத்தோடு நடந்து கொள்வதற்கு ஆண்டவர் நமக்கு நிறைய கிருபைகள் கொடுத்திருக்கிறார். சத்திய ஆவிய ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதைத்தான் நம்ம யோவான் பதினாறு பதிமூணில் வாசிக்கிறோம். சத்திய ஆவியான வருகிற பொழுது சகல சத்தியத்துக்குள்ளே நடத்துவார். அப்போது அந்த சத்தியத்திற்குள்ளே நடத்தப்படுகிற பொழுது எளிதாக யாரும் நம்ம ஏமாற்ற முடியாது. அடுத்தபடி வேதாகமத்தில் நமக்கு தேவ உண்மையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சத்தியத்தை வாசிக்கிறோம், அறிகிறோம். இதனுடைய அடிப்படையில் எது பொய் எது உண்மை என்று அறிகிற ஒரு நம்ம மனநிலைக்கு வரணும். ஆவிக்குரியவர்கள் அந்த பகுத்தறிவு, அந்த விழிப்புணர்வு உடையவர்களாக இருக்கணும். நிறைய பேர் வந்து பைபிளில் என்ன எழுதியிருக்கிறதோ அதில் அறிந்திருந்தாலும் ஒரு ஊழியக்காரர் வந்து அதுக்கு விதமான ஒரு விளக்கம் கொடுத்தா அதை வந்து அப்படி நம்பிடுவாங்க.
அவர் ஒரு கர்த்தருடைய ஊழியக்காரர், அவர் சொல்கிறார் அப்படின்னு இல்லை. நமக்கு கொடுக்கப்பட்ட வேதாகமத்தில் என்ன இருக்குது, சத்தியத்தில் என்ன இருக்குது, அதை நம்ம பார்க்கணும். அப்போது என்னை ஏமாற்றிட்டாங்க, வஞ்சித்துட்டாங்க, நான் அவரை அவ்வளவு பெருசாக நம்பினேன், ஒரு கடவுளுடைய ஊழியக்காரர் இப்படி பண்ணலாமா, இப்படிலாம் நாம் அங்கலாய்க்கலாம். ஆனால் ஆண்டவர் நம்மிடத்தில் கேட்பார், நீ ஞானமாக நடந்து கொள்வதற்கு உனக்கு எவ்வளோ வாய்ப்புகள் இருக்கிறது. வேத வார்த்தைகளை உரிய விதமாக நீ வாசிக்க வேண்டும், அதனுடைய அர்த்தங்களை நீ தெரிந்து கொள்ள வேண்டும், சத்தியாவியை உடையவனாக இருக்க வேண்டும். அப்பொழுது நீ வந்து வஞ்சிக்கப்படாமல் இருக்க முடியும். இப்போ ஏவாள் வந்து பிசாசு வஞ்சித்து விட்டான். வஞ்சித்து விட்டதுக்காக அவங்களுக்கு எந்த விதமான எதிர்மறை விளைவுகள் இல்லாமல் போயிடுச்சா? இல்லை. ஏன்னா வஞ்சிக்கப்படாமல் இருப்பதற்கு தான் ஆண்டவர் சொன்னார், இந்த மரத்தினுடைய கனியை புசிக்கக்கூடாது, புசிக்கிற இடத்துல சாவாயிடும். அதுக்கு மேற்பட்டு பிசாசானவன் வந்து ரொம்ப வந்து நல்லது செய்கிறது மாதிரி பேசினான். அவன் ஏமாற்றினான். ஏமாற்றினதும் பாவம், ஏமாறுவதற்கு தங்களை விட்டு கொடுத்த பாவம். எனவே நாம் வந்து மற்றவங்க ஏமாற்றினாங்க ஏமாறுன்னு சொல்லிக்கொண்டே காலம் முழுவதும் ஏமாற்றம் அடைகிற நிலைமைக்கு இருக்கக்கூடாது. ஞானமாக இருக்க வேண்டும், மதீனமாக இருக்கக்கூடாதுன்னு தான் நம்ம பைபிளில் படிக்கிறோம். ஞானமற்றவர்களாகிறாமல் மதியமற்றவர்களாகிறாமல். அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து கலாத்தியர் மூன்று ஒன்றில் சொல்லும் பொழுது புத்தி இல்லாத கலாத்தியரே. அப்போ என்ன அர்த்தம்? புத்தியுடையவர்களாக இருக்கணும். இது எல்லாத்துக்கும் ஆண்டவர் நமக்கு கிருபை கொடுத்துருக்கிறார், பைபிள் கொடுத்துருக்கார், வார்த்தை கொடுத்துருக்கார், சத்தியம் கொடுத்துருக்கிறார். அவற்றின் அடிப்படையில் நாம் விழிப்பாக இருக்க வேண்டும், ஞானமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் இவைகளே தேவனுடைய பார்வையில் தவறுகளாக மாறிவிடும். ஏமாற்றுவதும் பாவம்தான், ஏமாறுகிறதும் தவறுதான். அதை நாம் புரிந்து கொண்டு வாழ வேண்டும்.